சின்ன அருவி தான், ஆனால் கூட்டமாக இல்லை, ஜாலியாக குளிக்கலாம். அது
பாலருவி போயிட்டு இருக்குங்க சந்தோஷ்.
பாலருவி எங்கே லொக்கேட்டன்?
அதான் வந்து செங்கோட்டையிலேருந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா கேரளா பார்டருக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு 16-17 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குதுங்க.
25 கிலோமீட்டர்.
கிட்டத்தட்ட 400 கிலோமீட்டர் கடந்து வந்திருக்குதுங்க.
பாலருவி பார்க்கலாம்.
கண்டிப்பா.
பாலா ஓடுமா?
கண்டிப்பாக டீ தூள் கொண்டு வந்திருந்தீங்கன்னா காஃபி போட்டே குடிச்சிருக்கலாம், டீ போட்டு குடிச்சிருக்கலாம்.
பா காஃபி போட்டே குடிச்சிரு.
இல்லைங்க, எனக்கு நான் வெறும் பால் மட்டும் குடிச்சுக்கிறேன்.
ஏங்க இதுதான் வந்து பாலாறு தேனாறு ஓடுது அப்படின்னு சொல்கிறாங்களே, அதானா?
அது தமிழ்நாட்டில் ஓடுனாங்க, கேரளாவில் ஓடிட்டு இருக்குது. தூரத்துலேருந்து பார்த்தோம் அப்படின்னம்னா அந்த பாலை எடுத்து கொட்டுற மாதிரி இருக்கும்.
ஆ. ஓ
அதனால அதுக்கு பேர் பால் அருவின்னு வச்சுட்டாங்க.
ஓ
மோர் கொட்டுற மாதிரி இருந்திருந்தா மோர் அருவி,
ஆ
தயிர் கொட்டுனா தயிர் அருவி.
தயிர் கொட்டுற மாதிரி இருந்தா தயிர் அருவி, தேன் அருவின்னு ஒன்று இருக்குது. ஆனால் அங்கே தண்ணி தான் கொட்டிட்டு இருக்கு.
தேன் கொட்டினா தேன் அருவி.
இருக்கு இருக்கு ஆக்சுவலாக தேன் அருவின்னு எங்கேயோ இருக்கு.
ஒண்ணுமே கொட்டலைன்னா
ஒண்ணுமே கொட்டலைன்னா காஞ்சு போன அருவி. யூடியூப் பார்த்தேன், அப்புறம் வித்தியாசமா இருக்கட்டும்,
ஆ ம்
குற்றாலம் போகலையா நீங்க?
குற்றாலம் போகிறது தாங்க, அது நம்மளுடைய தாய் வீடு.
ஆக்சுவலாக தமிழ்நாட்டில் பொண்ணுங்களுக்கெல்லாம் கேரளாவில் தான் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க நம்ம ஆளுங்க.
ஆமாங்க, கடைசி ஆப்ஷனு.
கடைசி ஆயுதம் இங்கே தான்.
எனக்கு படித்த 2 டிகிரி கொண்ட பிள்ளை வேணும், சுயஜாதியில் வேணும் இப்படிம்பானுங்க.
என்ன?
அப்புறம் ஜாதகம் 10 பொருத்தம் வேணும் அப்படிம்பாங்க.
ம்
கடைசியில் வந்து வயசாக ஆக 8 பொருத்தம், அப்புறம் 2
ஆ. மாங்கல்ய பொறுத்து இருந்தா போதும்.
டிகிரியிலேருந்து 1 டிகிரி. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா நம்ம கூலி வேலைக்கு போனால் கூட பரவாயில்லைங்க. அப்புறம் ஜாதியில் வேணும் அப்படிம்பாங்க. அப்புறம் எங்கேயும் புள்ள கிடைக்கல அப்படின்னு என்ன பண்ணிடுவானுங்க,
ஈக்குவல் ஜாதி இருந்தா போதுங்க. அப்படி
நம்ம ஸ்டேட்டஸுக்கு ஒரு ஜாதி இருந்தால் போதுங்க அப்படிம்பானுங்க. அப்புறம் ஜாதியாடா முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு சரி அது நம்ம ஊருக்குள்ள எடுத்தோம்னா கௌரவ குறைச்சல் ஆகி போயிருந்து சொல்லி பக்க ஸ்டேட்டுக்காரன் வந்து என்ன பண்ணுவான்னா அவனை வந்து இந்த ஊர்லேருந்து கட்டிட்டு போயிடுவான்.
அண்ணன்.
ஓகேங்களா? இது வந்து காலங்காலமாக நடந்துட்டு இருக்கிற ஒரு சம்பிரதாயம்.
சந்தோஷ், இன்னும் எத்தனை கிலோமீட்ரு? 2 கிலோமீட்டரா?
இப்போ பாலருவி போகிறதுக்காக அந்த இடத்துக்கு லொக்கேஷனுக்கு வந்துட்டோம். கார் பார்க்கிங் பண்ணிட்டு இங்கிருந்து அவங்க அனுப்புகிற வண்டியில தான் அந்த ஸ்பாட்டை நாம் வந்து ரீச் பண்ண முடியும். பார்ப்போம். பாலருவிக்கு போகிறோம், டிகாசனில் டீயை போடுறோம்.
ஜூஸா போகிறோம். ஜூஸ்.
என்ன ஜூஸு? நன்னாரி சர்பத்தா?
நல்லா சார்.
நன்னாரி சர்பத்துல குடிச்சது போல் இருக்குதா? நீங்க எங்க இப்படி இருக்கிறீங்க?
ஹாய்.
வாழு வாழ வீடு.
ம்.
சரியா?
மொத்தம் ஏதோ ஒரு வழியில விடுங்கய்யா. நான் வாழ ம்.
ஆள விடு அப்படிங்கிறது தான் டீசெண்டா வாழு வாழ விடுன்னு போட்டிருக்கிறேன். ஆள விடுறா அப்படின்னு சொன்னோம்னா நல்லா இருக்காது. அதனால வந்து வாழு வாழ வீடு.
எப்படி கிளைமேட்டு?
உள்ளுக்குள்ள ஏசி போட்டனால கிளைமேட் நல்லா இருக்குது. நீங்க அருவிக்கிட்ட போகும்போதுதான் அது வந்து சாரல் மலையா.
இல்லை, நம்ம கர்நாடகா போகலாம், அந்த அருவி மாதிரி இருக்குமா?
கர்நாடக அருவி மாசு, குடுலு அருவி செம மாசு இல்ல.
ம். அது மாதிரி இதுலயும் நடந்து போக தேவையில்லையா?
அதான் வண்டியை விட்டுட்டாங்களே. பாலருவி போகிறதுக்கு டிக்கெட் வாங்கிட்டு தான் போகணும்.
ம். ம். ஆ.
Per head 70 rupees, car parking 70 rupees.
ம்.
அப்படியே ஹீரோ மாதிரியே படிக்கட்டுல நின்றுட்டு வர்றீங்க. இவங்க எல்லாம் ரீல்ஸ் போடுறாங்க. ஹாய். அந்த ரீல்ஸ் எல்லாம் போடுவோம் தெரியுங்களா, அதுக்கு தகுந்த மாதிரி welcome to Palaruvi.
ஆமா.
பாத்தியா பாலா கொட்டுது, நான் சொன்னும்போது நம்புனியா?
இவ்வளோதான் பாலா?
This is Paul, PAL Paul.
PAUL இல்லைங்களா?
திருநீர் இல்லாத நெற்றி பால் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுங்களா?
ஆ.
அதுக்கு உண்மையான அர்த்தம் என்ன தெரியுமா? அவன் வந்து கன்வெர்ட் ஆகி பால், ஜான் பால் அப்படின்னு மாத்திக்குவான். பழம் பஜ்ஜி,
பார்த்துக்க நண்பர்களே.
வாழைப்பழத்துலயும் பஜ்ஜி போடாம விட மாட்டேன். எண்ணெய்க்குள்ள முக்கித்தான் தீருவேன்னு சொல்லிட்டு குரங்க பார்த்தோன்னையே உங்க சொந்தக்காரங்க உங்க ஃப்ரெண்ட்ஸு அப்படின்னு சொல்லி நான் பிறந்து 5வது வயசுல டூர் போக ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ வரைக்கும் யாரோ ஒருத்தர் இந்த காமெடி பண்ணிட்டு இருக்கிறீங்க.
உங்களை மாதிரி
நான் சொல்றவங்க சிஎம்ஓ பிஎம்ஓ ஆனாங்கன்னா முதல்
முதல் கையெழுத்து.
முதல் கையெழுத்து இந்த குரங்க பார்த்தோன்னே உன் சொந்தக்காரன், உன் நண்பன், மாமன், மச்சன், தாத்தா பாட்டின்னு சொல்றவனுக்கு படா போடான்னு அப்புடணும் அப்படின்னு சொல்லி சட்டம் ஏற்றுவேன். இதுதான் அது பாட்டுக்கு சிவனேன்னு இருக்குது. அதை போய் மாமங்கிறான் மச்சாங்கிறான். குரங்க பார்த்தா போகுது. ஏங்க அங்க உங்க ஃப்ரெண்டுங்க, நாமளும் சே வந்த இடத்துல எவனோ ஒரு நம்ம ஃப்ரெண்டாட்டு இருக்கு அப்படின்னு திரும்பணும்னா குரங்கு போயிட்டு இருக்கு. சரி டூர் போற டூர் கட்டக்கூடாதுங்கிறதுக்காக பீஸ் கூடாது.
நீங்கள் எவ்வளோ தூரம் மொக்க போடுறீங்களோ அவ்வளோ தூரம் சாப்பிடுவோம்.
ஏன் இதெல்லாம் எப்பேற்பட்ட காமெடி. நண்பர்களோடு நடந்து போயிட்டு இருக்கிறோம்.
நண்பர்களா? ரெண்டே பேர் தான் இருக்கிறோம்.
ரெண்டே பேர் தான் இருக்கிறோம். அங்கே ஒருத்தன் டீ சாப்பிட்டு இருக்கிறான். அவன் டீ குடிச்சு அரை மணி நேரம் ஆச்சு. அவன் ஏன் அங்கேயே இருக்கு தெரியல.
அதாவது வந்து வடிவேல் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம சொல்ற டைம்ல இருந்து ஒரு 2 மணி நேரம் லேட்டா தான் வருவாரு. ஆனா
லேட்டாக வந்தாதான்டா ஹீரோ என்ட்ரிக்கே மதிப்பு அப்படின்னு யாரும் அவன் ஆள் மனசுல நம்ப வச்சுட்டாங்க. பாலருவியை வந்து எப்படி மேம்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு நண்பர் இப்போ தான் டிஸ்கஷன் முடிச்சுட்டு வந்துட்டு இருக்கிற. அப்படி என்னென்ன ஆலோசனை கொடுத்துருக்குறீங்க?
சந்தோஷ் வந்து தமிழ்நாட்டில் ரொம்ப ஃபேமஸ்ஸு.
ஆ
அவர் யூடியூப் சேனல் கிங்கு.
ம் ம்
அதனால் வந்து அந்த சேச்சி கேட்டாங்க. என்ன?
குறிப்பாக பொம்பளைங்கிட்ட தான் சொன்னீங்க, இந்த ஆம்பளைங்கிட்டையெல்லாம் சொல்லக்கூடாது.
ஆமாம். அவன்
பாலருவியை வந்து இம்ப்ரூவ் பண்ணதுக்காக நீங்கள் ஆலோசனை கொடுத்துருக்குறீங்களாம்மா? மினிஸ்ட்ரியில் போய் பேசிட்டு வந்திருக்கிறீங்களாம்மா?
ஆ
என்னென்ன சேஞ்சஸ் இங்கே கொண்டு வர போகிறீங்க?
என்னென்ன சேஞ்சஸ் கொண்டு வரோன்னா, அது வந்து அரசாங்க ரகசியம், அது வெளியே சொல்ல முடியாது. அதனால்
தெரியலன்னா தெரியலன்னு சொல்லுங்கடா. அது ஏன்டா அரசாங்க ரகசியம்? உளவுத்துறை ரேஞ்சுக்கு பேசாதீங்க, உள்ளூர் மாதிரி பேசுங்க.
உள்ளூர் மாதிரி பேசுனா நீங்கள் வந்து
ஏதோ இராணுவத்தில் வந்து ரஃபேல் விமானம் வாங்கின மாதிரியும் அந்த ரகசியத்தை வெளியே கசிய விட்டோம்னா நாட்டோடைய பாதுகாப்புக்கு.
ஹலோ ஹலோ பாஸ்
வாவ்
ஏங்க இப்போ அருவியை பார்த்தா வாவுன்னு சொல்லி ஆகணுமா?
வாவ், அப்பதான் அதோட எக்ஸைட்மெண்ட் மக்களுக்கு போகும். இப்போ அருவியை பார்த்தா வாவுன்னு சொல்ல வேணுமான்னு நீங்க கேட்குறீங்க.
கரெக்ட்.
ஆனால் வீடியோ பார்க்குறவங்களுக்கு வந்து அந்த ஃபீல் கொடுக்கணும் அப்படின்னம்னா, இப்போ வீட்டில் சாப்பிடும்போது இட்லி சாப்பிடும்போது என்ன பண்ணுவான், இப்படி சாப்பிட்டுக்குவான்.
ம். ம். ம்.
இதே ஃபுட் ரிவ்யூ பண்ணுறவன் வந்து கடைக்கு போயிட்டு கை கழுவிட்டு வந்துட்டேன்னு வைங்களேன், அவன் இங்கேருந்து நான் ஏன்டா வேடிக்கை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இட்லி எடுத்து சட்னியில் வச்சுட்டு எம்மி சே சான்ஸே இல்லைடா அப்படின்னு சொல்லிக்கணும். அப்புறம் வேற லெவல் அப்படின்னீங்கன்னா தான் அது என்ன ஆகுது, உண்மையாகவே அவன் அவன் வீட்டில் இருக்கிற இட்லி விட அது மோசமாக தான் இருக்கு.
ஆ.
ஆனால் வந்து என்ன பண்ணுறது, அந்த ஒரு ஃபீல் கொடுக்கணும்.
வீடியோ அந்த வீடியோ எடுக்கிறதுக்கு
ஆமாம், அந்த ஆடியன்ஸை வந்து கனெக்டிவிட்டி பண்ணாதான் அதை பார்ப்பாங்கங்கிறக்காக அருவி பார்த்தோம்னா வாவ் அப்படிங்கணும். ஒரு புள்ளைய பார்த்தோன்னே கவிதையாக சொல்லணும்னு ஏதோன்னு தேவை இருக்கா? சொல்லலை.
என்னென்ன சொல்லுவீங்க?
அன்பே அமுதே ஆர் உயிரே தமிழே உயிரே காவியமே
நீ தான் என் வாழ்க்கை, நீ தான் உயிர் எல்லாமே அப்படின்னா.
இதெல்லாம் சொல்லல. அப்போ எங்க போச்சு?
பாட்டிங் ஏரியா எங்க?
என் காதல் வானில் அந்த சிறகை விரித்து நான் பறக்க நினைக்கிறேன், துடிக்கிறேன். அவள் தேவதை போல் வந்த எந்த வாழ்வில் வந்த வசந்தமே அந்த தெரிகிறதே என் அன்பு காதலி, வந்து என்னை பாரடி.
அதுல சாஞ்சு அப்படியே நில்லுங்க
என் வாழ்வின் மொத்தமும் நீ தானடி. அடியே சகியே வா வந்தென்னை வாழவை. ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ.
கொல்லிமலையா இருந்தாலும் சரி, பாலருவியா இருந்தாலும் ஒரே எபிசோடு தான்.
என் காதல் வானில் அந்த சிறகை விரித்து நான் பறக்க நினைக்கிறேன், துடிக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு அருமையான கிளைமேட். பாலருவி குற்றாலத்திலிருந்து வெறும் 20 கிலோமீட்டர்.
அவள் தேவதை போல் வந்த எந்த வாழ்வில் வந்த வசந்தமே அந்த தெரிகிறதே என் அன்பு காதலி, வந்து என்னை பாரடி.
என்ஜாய்.
எந்த வாழ்வின் மொத்தமும் நீ தானடி. அடியே சகியே வா வந்தென்னை வாழவை. ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ.
உண்மையாவே பாருங்க, 20 வயசு மாதிரி தான் இருக்குது.
பாலருவியில் குளிச்சேன்னு அப்படி மாதிரி ஆயிட்டேன்.
பாலருவியில் குளிச்சதுக்கப்புறம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டோம். ஒரு 10 வயசு குறைஞ்சி எனக்கு 20 வயசு மாதிரி தெரியுது.
நிஜமாலும்
என் இனிய இங்கிலீஷ் மக்களே,
அதாவது வந்து உண்மையாலுமே தண்ணி வந்து தேன் மாதிரி இருக்கு. பாலருவின்னு வச்சதுக்கு பதிலாக தேன் அருவின்னு வச்சிருக்கலாம். அந்த மாதிரி ஒரு சூப்பரான அருவி.
தண்ணிக்கே ஐஸ் வைக்கிறாயா.
சரி அப்படியே போய் அந்த வண்டி
அப்புறம் பாலருவியில குளிச்ச எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி சொல்லுங்க. மக்கள் இங்க வரலாமா?
நம்ம வரலாம்.
ம்
ஆனால் வந்து நம்ம குடகுல குளிச்சோம்ல, இதே 3 பேர் தான் போய் குளித்தோம்.
ம் ம் ம்
அங்கே எப்படி இருந்துச்சு எக்ஸ்பீரியன்ஸு? ஆனால் வந்து அங்கே வந்து எப்படி இருந்துச்சு தெரியுங்களா? ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சுங்க. எப்படின்னா யாருமே கைடு ஒரு சேஃப்டியோ பயமாக இருந்தது.
அங்க 3 கிலோமீட்டர் நடந்திருக்கிறான்.
நடந்து நாக்கு தள்ளிடுச்சு.
நாக்கே.
குளிச்சு முடிச்சுட்டு 3 கிலோமீட்டர் நடந்திருக்கிறோம்.
ஆமாம்.
ஆனால் இங்கே வந்து பஸ்ஸை விட்டு இறக்கி விட்டோன்னே ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில்
ம். ஆ.
100 மீட்டர்ஸ்.
ஆமாம். ஆனால் ரிலாக்ஸாக இருக்குல்ல. போய் இப்போ பாருங்க பாருங்க, இப்போ 100 மீட்டர்லேயே போய் பஸ் ஏறிடலாம்.
கூட்டம் இல்லை.
அங்கே எவ்வளோ தூரம் 2 கிலோமீட்டர் நடந்தோம் கொடகுல, கர்நாடகாவில்.
அதான் இங்கே வந்து அருவியில் தண்ணி கம்மியாக தான் வருது.
ஆமாம்.
அந்த போய் உட்காந்தோம்னா தொட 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 தொடன்னு மண்டையில் அடிக்கிறது, முதுகில் அடிக்கிறதெல்லாம்
ம்.
பயப்படுத்துறது இல்லை.
அந்த மாதிரி இல்லை.
ஆனால் குடகுல வந்து பயப்படுத்துச்சு.
அருவின்னு பேர் வச்சிருக்கிறாங்க.
அவ்வளோதான். பால் வரலையே கடைசி வரைக்கும் நீங்கள் பாலை காட்டவே இல்லை பாஸ்.
போகும்போது பேக்கெட் பால் 10 ரூபாய்க்கு வாங்கி அந்த அருவியில் ஊற்றி விட்டு அந்த பேருக்கு பெருமை சேர்த்தார்
சந்தோஷ் பாலாஜி.
பெருமை சேர்த்தியா Sathyamangalam Santhosh, Sathyamangalam Santhosh.
Santhosh Balaji. அந்த பேர் வச்சதுக்கு வந்து ஒரு நியாயத்தை கற்பிக்கிறார் அப்படின்னு சொல்லிடலாம்.
ம். இதுக்கு வந்து
ஆனா
ஆனால் குளிச்சு முடிச்சதுக்கப்புறம் ஃபேஸ் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னோம்னா,
அப்படியே நான் சின்ன பையனாட்டா போயிட்டேன்.
உங்களுக்கு வேணால் வயசு குறைஞ்ச மாதிரி இருக்குது, நாங்கள் வந்து கலரான மாதிரி இருக்குது.
ஆ.
ஓகேங்க.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி வந்து தேன் மாதிரி இருக்கு.
பார்த்தீங்களா, இங்கே ஒரு நண்பருக்கு வந்துருக்கார், நண்பருக்கு வந்துருக்காரு.
தண்ணி குடிச்சு பார்த்தேன். ஹாய் மாமா மச்சான், இந்த ஜோக் சொல்கிறவனுக்கெல்லாம் சேர்ந்து ஒரு ஹாய் சொல்லு.
ஹாய். கிட்ட கொண்டே கட்டுங்க.
கிட்ட கொண்டு வந்து காட்டி.
போனை பிடுங்கிட்டு போயிரும் பாருங்க, பாருங்க. போனை பிடுங்கி.
ஏனுங்க இந்த ஆயிரத்துலலாம் ஃபோன் வாங்குறது இல்லை.
போதும் போதும் போதும். ஏய் பயப்படாதடா.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம் சொல்கிறீங்களே, அடுத்து அயோத்தி கோயிலுக்கு பிளான் போட்டுடலாமா?
ம். போட்டுடலாம்.
வண்டி நீங்கள் தான் ஓட்டணும்.
நான் ரெஸ்ட்டு, ஃபுல் அண்ட் ரெஸ்ட்டு. ஒரு டிரைவர் போட்டுக்கலாம்.
ஆ
நாம் ஜாலியாக போகிறோம்.
ஓகே.
Okay done. அங்கே வேறு ஒருத்தர் ஜாலியாக உட்காந்துக்கிறாரு. அங்கே பாருங்க.
அந்த அடிக்கிறது இங்கே உட்கார்ற நீ.
இருக்கு.
ஏம்மா?
இல்ல, குரங்கு ஓடுது. நீங்க தள்ளி நீங்க எடுங்க.
சரி சரி, என்னை ஏதோ சொல்கிற மாதிரி இருந்துச்சு.
அங்க குரங்கு பார்த்து சொன்னாலுமோ உங்களை மாதிரியா இருக்கு.
பார்த்தீங்களா, காமெடி பண்ணிட்டீங்க.
ஆ.
ம். ஸோ இப்போ பாலருவியில் பார்த்தோம்னா முன்னாடி என்ட்ரன்ஸில் அழகாக இருக்குது. அந்த அருவி விழுகிற மாதிரி ஒரு செட்டப்பு, அது வந்து ரொம்ப அழகாக இருக்குது. அதே மாதிரி அந்த பார்க்கிங் ஏரியாவும் வந்து நல்லா இருக்குது. பார்த்தோம்னா ரம்மியமாக தெரியுதுங்களா?
ம், சூப்பராக இருக்குது.
அந்த இடமே பார்த்தோம்னா
முன்னாடி ஒரு செட் போட்டுருக்காங்க.
செம்மையாக அழகாக அற்புதமாக இருக்குது.
ஃபேமிலி போகிறது.